الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழும்போதே வாழ்ந்ததற்கான நல்ல அடையாளங்களை ஏற்படுத்துவோம் என்கிற தலைப்பில் சஹாபாக்களுடைய வாழ்விலிருந்து சில வரலாற்று குறிப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் கடந்த வாரம் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் சில தகவல்களை பார்த்தோம். அது தொடர்பாக அல்லாஹ்வின் தூதர் மீது மிக கடுமையான வெறுப்பிலும் கோபத்திலும் இருந்த அந்த அமர் அவர்கள் அபிசீனிய நாட்டு மன்னரை சென்று சந்தித்து அவரோடு அங்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து கொள்ளலாம், எதிர்காலத்தில் மக்காவின் அதிகாரம் இந்த முகம்மது அவர்கள் கையில் வந்துவிடும், இவருடைய ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதை விட அபிசீனியாவிலேயே நாம் கண்ணியமாக இருந்து கொள்ளலாம் என்கிற ஒரு எண்ணத்தில் அவர் செல்கிறார். மனிதனுடைய எண்ணம் ஒன்று, அல்லாஹுடைய ஏற்பாடு ஒன்று என்பதை இந்த வரலாறு ரொம்ப அற்புதமாக நமக்கு புரிய வைக்கிறது. இப்போ எந்த தூதரை எதிர்த்து பிடிக்காமல் அபிசீனியாவிற்கு சென்றாரோ அந்த அபிசீனிய மன்னர் மூலமாகவே இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை அங்கே உருவாகிறது. அதற்கு பிறகு மதீனாவிற்கு வருகிறார். அல்லாஹ்வின் தூதரை நேரில் சந்திப்பதற்கு வருகிறார். வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு அவரது வாழ்வில் என்னவெல்லாம் மாற்றம் ஏற்படுகிறது என்று நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சில பொறுப்பை அவருக்கு கொடுக்கிறார்கள். அதில் ஒன்று தாத்து சலாசில் என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்காக, அதை எதிர்த்து போராடுவதற்காக, அதாவது தடையாக இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து போராடுவதற்காக ஒரு 300க்கும் அதிகமான மக்களுக்கு தலைமையில் இவரை அனுப்பி வைக்கிறார்கள். ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் வெற்றியோடு அவர் திரும்புகிறார். அதாவது இஸ்லாத்தை ஏற்று சிறிது நாட்களில் அல்லது ஒன்று ரெண்டு மாதங்களில், எல்லாமே ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் நடக்கிறது. அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த நான் நான் இந்த வாழ்க்கைக்காக வந்திருக்கிறேன், என்னை ஏன் அனுப்புகிறீர்கள் என்கிற ஒரு கேள்வி அவருக்கு எழவில்லை. போர் என்றால் ஏதோ சுற்றி பார்த்துட்டு வர்றதில்லை, போனால் கண்டிப்பாக மரணம் அல்லது வெற்றி, இந்த ரெண்டில் ஒன்றுதான். அப்போ அவர் அந்த வெற்றியோடு திரும்புகிறார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பகுதிக்கு ஒரு ஜக்காத்தை வசூலித்து அந்த மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிதி மந்திரி மாதிரியான ஒரு பொறுப்பை அல்லாஹ்வின் தூதர் வழங்கி அங்கேயே அவரை கண்காணிக்க சொல்கிறார். அந்த பணிகளையும் அவர் செய்கிறார். அதற்கு பிறகு மக்காவுடைய வெற்றி ஏற்படுகிறது. மக்கா வெற்றிக்கு பிறகு இவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதே வந்து விடுகிறது. சுவா என்கிற ஒரு சிலை, பொதுவாக அன்றைக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த காரியங்களை முடித்துவிட்டு அவர்களுடைய அந்த பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் முடித்துவிட்டு ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பக்கம் சுவா அப்படிங்கிற ஒரு பெரிய சிலை இருக்கு. அதை போய் வலம் வந்துவிட்டு அங்கு சில வணக்க காரியங்கள் எல்லாம் செய்துவிட்டு வருவார்கள். அதை போய் நீங்கள் அகற்றிட்டு வாங்க என்கிற ஒரு பொறுப்பையும் கொடுக்கிறார்கள். அப்போ ஒருத்தருடைய வாழ்நாளில் என்னவெல்லாம் மாற்றம் ஏற்படுகிறது பாருங்கள். எந்த மக்காவிலிருந்து அபிசீனாவிற்கு சென்றாரோ, எந்த மக்காவில் தன்னுடைய மூதாதையர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை பெரிதாக எண்ணிக்கொண்டிருந்தாரோ அதை அகற்றக்கூடிய ஒரு பொறுப்பையும் கொடுக்கிறார்கள், போய் செய்கிறார். அப்போ அங்கு ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கிறார். நீ இதில் வந்து நீக்கிறியா அப்படிங்கும்போது அதை ஒன்றும் உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அங்கே உள்ள பொறுப்பாளர் இதை நீக்க வேண்டும் என்று இறைவனின் தூதர் சொல்லியிருக்கிறார்கள், அதை நான் நீக்காமல் விடமாட்டேன் என்பதாக அதற்குரிய வேலையை அவர் செய்கிறார். அதற்கு பிறகு உம்மான் என்று சொல்லப்படுகிற ஒரு நிலப்பரப்பு, அங்கு ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்க. அந்த பகுதிக்கு அழைப்பு பணி பிரச்சாரத்திற்காக அல்லாஹ்வின் தூதரால் அனுப்பி வைக்கப்படுகிறார். அவர் அங்கே செல்கிறார். அங்கு சில போர்கள் நடக்கிறது. அதில் சிறந்த ஒரு வெற்றியோடு அவர் திரும்புகிறார். அந்த பகுதிக்கு அல்லாஹ்வின் தூதர் அவரை பொறுப்பாளராக நியமிக்கிறார்கள். ஒரு 1.5-2 வருஷம் போகிறது. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் மரணித்து விட்டதாக செய்தி இவருக்கு வருகிறது. ஒரு 1.5-2 வருஷத்திலேயே அங்கு பொறுப்பாளராக மாறி மரணித்து விட்டார்கள் என்கிற செய்தி வருகிறது. உண்மையில் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த ஒரு மனிதராவது நபராவது அல்லாஹ்வின் தூதரோடு இல்லாமல் தனியாக இருப்பதை விரும்புவார்கள் அன்றைக்கு என்றால் கண்டிப்பாக இல்லை. ஆனாலும் போறாங்க. எதற்கு போறாங்க? நம்முடைய படைப்பின் நோக்கம் என்ன?
என் படைப்பின் நோக்கம் என் மனம் போன போக்கில் என் வாழ்நாளை அமைத்துக் கொள்வதல்ல என் படைப்பின் நோக்கம். என்னை படைத்தவன் அல்லது படைத்தவனின் தூதர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதை செய்வதுதான் என் பிறப்பின் படைப்பின் நோக்கம், அதை செய்வதுதான் நோக்கம் என்பதாக அவர்கள் செல்கிறார்கள். போன போக்கில் போறாங்க. அதற்கு பிறகு அபூபக்கர் அவர்கள் கலீஃபாவாக வருகிறார்கள். அவர்கள் வந்துதான் என்னுடைய உத்தரவுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அல்லாவின் தூதர் மரணித்து விட்டார்கள் என இந்த இரண்டு செய்தியும் வருகிறது. அல்லாவின் தூதர் மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த அரபுலகிலும் குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்பை தவிர, மக்கா, மதீனா, தாயிஃப் போன்ற நிலப்பரப்புகளை தவிர மற்ற எல்லா பகுதிகளிலும் மிகப்பெரிய குழப்பங்கள். அல்லாவின் தூதர் மரணித்து விட்டார்கள், இனிமேல் இஸ்லாத்திற்கு வேலை இல்லை என்பதை போன்ற ஒரு குழப்பம். ஜக்காத்தை நாங்கள் தர முடியாது என்கிற ஒரு குழப்பம். ஏனென்றால் ஜக்காத் என்பது ஒரு பொருளாதார ஒரு கடமை. நோன்பு, தொழுகை போன்றவைகள் எல்லாம் மனிதனுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதில்லை. ஜக்காத் என்பது பொருளாதார குறைவை ஏற்படுத்துகிறது, அதை நாங்கள் தர முடியாது என்பதை போன்ற ஒரு கிளர்ச்சி ஆங்காங்கே ஏற்படுகிறது. அதில் அபூபக்கர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கடினமான முடிவுகளை எல்லாம் எடுக்கிறார்கள். எந்த ஒரு ஆட்சியாளரும் செய்ய முடியாத முடிவுகளை எடுக்கிறார்கள். அதில் அம்ரு அவர்களும் மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கிறார்கள். தனது பகுதியில் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிற அத்துணை பேரையும் எதிர்த்து போராடி ஒரு ஸ்திரத்தனமான ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்தவர் அம்ரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மக்காவில் ஒரு மனநிலையில் இருந்தார் இல்லையா அம்ரு, அதிலிருந்து விடுபட்டு 10 வருஷம் ஆயிடுச்சாண்டா இல்லை, ஒரு 4வது 5வது ஆண்டுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அரபிகளும் ஒரு குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் இவர் அதை வாய்ப்பாக பயன்படுத்தியிருக்கணுமா இல்லையா? மக்காவில் எந்த மனநிலையில் இருந்தாரோ அதே மனநிலையை இங்கு பயன்படுத்தியிருக்கலாமா இல்லையா? இல்லை. சரியான முறையில் ஏகத்துவத்தின் அடிப்படையில் அந்த சமுதாயம் வந்து இருந்தது, உருவாகி இருந்தது. ஆனால் இப்போது சில சூழல்களால் மாறுபட்டு நிற்கிறார்கள். அவர்களை எதிர்த்து நின்று சரி செய்ய வேண்டும் என்கிற அந்த பணியை மிக தீவிரமாக செய்து அதில் வெற்றிகரமான ஒரு நிலையை எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் அவர்கள் மரணித்து உமர் அவர்களுடைய கலீஃபா என்கிற அந்த தகவல் அவர்களுக்கு வருகிறது. இதற்கிடையில் இன்னொரு ஒரு வரலாற்று நிகழ்வையும் அவர் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ரோமாபுரி அதிகாரத்தின் கீழ் இருந்த ஷாம், மிஸ்ர், எகிப்து, அதே போல சிரியா, இன்றைய சிரியா, இந்த நாடுகள் ரோமாபுரி மன்னர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அப்போ அங்கு சென்று அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு தேவை ஏற்படுகிறது. அம்ருடைய தலைமையில் ஒரு படை அங்கு செல்கிறது.
அங்கு ஒரு போர்கள்லாம் ஏற்படுகிறது. இதில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், சிரியா என்று சொல்லப்படுகிற ஷாமுடைய அந்த நிலப்பரப்பில் உள்ளதுதான் இன்றைய பலஸ்தீன். அந்த பலஸ்தீன் அதுபோல மற்ற மற்ற நிலப்பரப்புகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு. இவர் பலஸ்தீனுடைய அந்த பொறுப்பிற்கு அதை போராடக்கூடிய ஒரு பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. அதில் வெற்றிகரமாக அதை மீட்டெடுக்கிறார். அதாவது சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அவரால் மீட்டெடுக்கப்பட்ட அந்த பலஸ்தீன் தான் இன்றைக்கு வரை நீடித்து கொண்டே இருக்கிறது. அதில் பல்வேறு வகையான அதிகார மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அந்த நிலப்பரப்பு இஸ்லாத்தை முழுவதுமாக நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. அவர் என்றைக்கு அந்த விதையை போட்டாரோ அது அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த போராட்ட களமாக இருந்தாலும் இன்ன பிற வடிவங்களாக இருந்தாலும் கிறித்துவ மதத்தில் இருந்தார்கள் அன்றைக்கு ரோமாபுரிய ஆதிக்கத்தின் கீழ், அல்லது வேறு வேறு நம்பிக்கைகளில் இருந்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய ஆட்சியின் கீழ் மாறப்பட்ட அந்த நிலை அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பலஸ்தீனுடைய அந்த வெற்றி என்பது அல்லாஹ்வின் தூதர் மரணித்து ஒரு 5 அல்லது 6 ஆண்டுகாலில் முடிவடைந்து விட்டது. ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு அல்லது 16ஆம் ஆண்டு. அல்லாஹ்வின் தூதர் 10ல் வஃபாத் ஆகிறாங்கன்னா, 11ல் வஃபாத் ஆகிறாங்கன்னா, ஒரு 16க்குள் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு எகிப்து நாட்டில் அங்கு அவர் செல்ல வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பு கலீஃபா உமர் அவர்களால் அவருக்கு வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகான அப்படி பணிகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. உலக நாடுகளில் அல்லது கலாச்சார பாரம்பரியத்தில் எகிப்து என்பது மிக முக்கியமானது. இந்திய கலாச்சாரம், எகிப்திய கலாச்சாரம், பாபிலோனிய கலாச்சாரம், ரோமாபுரி கலாச்சாரம், கிரேக்க தத்துவம் என்பதாக ஒரு 4-5 தத்துவங்களை, சித்தாந்தங்களை சொல்வார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு பாரம்பரியத்தை கொண்டது எகிப்து என்கிற அந்த நாடு. அந்த நாடும் இவருடைய அந்த ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்படுகிறது. இதற்கு பிறகு ஒரு 4-5 ஆண்டுகளில் இப்போ நாம் யோசிக்க வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், ஒரு 10-15 ஆண்டுகளில் இவர் மூலமாக ஏற்பட்ட மாற்றம் என்பது, விஸ்தரிப்பு என்பது மிகப்பெரிய ஒன்று. ஒரு மாபெரும் வல்லரசை எதிர்த்து இவர் நின்று சமாளித்திருக்கிறார். இன்றைக்கு அதையெல்லாம் இஸ்லாமிய நாடுகளில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இன்றைக்கு இருந்தாலும், பொருளாதார வளம் இருந்தாலும், இன்னொரு நாட்டை அல்லது வல்லரசுகளுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. எந்த ஒரு இராணுவ பலமோ பொருளாதார பலமோ இல்லாத அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய பல நூற்றாண்டுகள் ரோமானிய ஆட்சி இருந்த ஒரு நிலப்பரப்பு. அதில் இவருடைய தனி ஆற்றல் அல்ல, ஒட்டுமொத்த இராணுவத்தையும் அவர் கட்டமைத்து கொண்டு செல்கிறார். அவர்களுக்கு இருந்த ஒரே பலம் என்ன? ஈமானிய பலம். ஏகத்துவ அந்த பலம் தான் அவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை அவர்களுக்கு செயல்பட வைக்கிறது, மாற்றத்தை கொண்டு வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் மரணித்து ஒரு 8-10 ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதற்கு இந்த அம்ர் அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறார்கள். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் 57 வயசுல தான் இஸ்லாத்துக்கு வர்றார். 88 வயசில் மரணிக்கிறார். 57 ஆண்டு தான் அவர் இஸ்லாத்திற்கு வருகிறார். நம்மெல்லாம் நினைக்கலாம், இளமை பருவத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை விட, தௌஹீதை ஏற்றுக்கொள்வதை விட வயசான காலத்தில் என்ன செய்ய போறோம், நம்ம காலம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்கிறோம். அம்ர் அப்படி நினைச்சாரா? அந்த கொள்கை அவளை எவ்வளவு பெரிய ஒரு உறுதியோடு ஒரு வழிகாட்டுதலை அவரை வழி நடத்துகிறது. 57 வயசுக்கு பிறகு ஒரு மனிதன்ட்ட என்ன இளமை பருவம் இருக்க முடியும்? ஆனாலும் வருகிறது. குர்ஆனுக்கு அந்த ஆற்றல் உண்டு. இந்த ஏகத்துவ கொள்கைக்கு அந்த அந்த ஒரு தைரியத்தை அல்லது நம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அல்லாஹ் நாடினால் ஆகும், குன் ஃபயகுன், ஆகு என்றால் நடக்கும், அவ்வளவுதான். அதற்கு பிறகு 88 வயதுகளில் அவர் மரணிக்கிறார். மக்கா, மதீனா, உம்மான், அதற்கு பிறகு ஷாம், அதற்கு பிறகு எகிப்து. பயணம் போய்கொண்டே இருக்கிறது. இப்படியே போய் போய் கபர், மறுமை. அவர் மரணித்தது எங்க தெரியுமா? எகிப்துல தான் மரணித்தார். அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட இடம் எகிப்து தான். அங்கு இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அவர் காலத்தில் நிர்மாணி உருவாக்கப்பட்ட அம்ர் என்ற பெயரிலேயே ஒரு பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டது. அது இன்றைக்கும் மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலாக இருக்கிறது. அப்போ அவருடைய அடக்கத்தலமும் அந்த எகிப்தில் தான் இருக்கிறது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மால் பிறந்த ஊரை விட்டு வெளியே செல்ல மனம் வருகிறதா? நமது தெருவை விட்டு இன்னொரு தெருக்கு நம்மால் குடியேற பயண மனம் வருகிறதா? அப்படி குடியேறி விட்டால் நம்முடைய மனநிலை எப்படி மாறுகிறது? குடியேறப்பட்ட அந்த பகுதிகளுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது நம்மை பற்றி? இது முஸ்லிம்களுடைய வாழ்க்கை நிலை. அவர் ஒவ்வொரு நாடு நாடாக கடந்து போய்கொண்டே இருக்கிறார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம், என் படைப்பின் நோக்கம் இதுதான் என்று கடைசியில் எகிப்தில் போய் ஆட்சியாளராக இருக்கிறார். அங்கேயே அவர் மரணத்தை தழுவுகிறார். மரணத்தை தழுவுகிற நேரம் மிக முக்கியமான ஒரு உபதேசம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. அந்த மரண நேரத்தில் அவருடைய துக்கம் தாங்காமல் தேம்பி தேம்பி அழுகுறார். அந்த அழுகை தெரிந்து விடக்கூடாதுன்னு செவத்து பக்கமா திரும்பிக்கிட்டு கதறி கதறி அழுகுறார். அப்ப மகன் கேட்கிறாரு, அம்மா பஷரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகதா, அம்மா பஷரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகதா. எனது அருமை தந்தையே, அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு இப்படியெல்லாம் நல்ல செய்தி சொல்லவில்லையா, நற்செய்தி சொல்லவில்லையா, நீங்கள் இன்னென்ன செய்திருக்கிறீர்கள் என்று உங்களை பற்றி புகழவில்லையா? அதாவது அவருடைய திறமை அல்லாஹ்வின் தூதர் சொன்னதெல்லாம் குறிப்பிடுகிறார்.
அப்போ அவர் சொல்கிறாரு, திரும்பி இந்த பக்கம் திரும்பி சொல்றாரு, இன்ன அஃலமா நுழைத்து ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். நான் ரொம்ப மதிப்பிற்குரியதாக நினைப்பது ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டதுதான். நான் மூன்று வகையான காலத்தை கடந்து வந்திருக்கிறேன். முதலாவது ஒரு காலம், முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பிலும் கோபத்திலும் இருந்த ஒரு காலம். எனது உள்ளத்தில் அவரை கொன்றுவிட வேண்டும் என்கிற அளவிற்கு வெறியும் கோபமும் எனக்கு கொந்தளித்துக் கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் இருந்தேன். அந்த நிலையில் நான் மரணித்திருந்தேன் என்றால், பல முத்து அலா தில்கல் ஹால், அந்த காலத்தில் நான் மௌத்தாகி இருந்தேன் என்றால் லக்குன்து மின் அகலின்னார், நான் நரகவாசியாக மாறியிருப்பேன். நரகத்தை கண்ணில் பார்த்தாரா? இல்லை. ஏன் அப்படிப்பட்ட நம்பிக்கை அது ஏற்படுத்துகிறது? இதுதான் நம்முடைய கொள்கை. நரகத்தில் இதுவரைக்கும் கண்ணில் பார்க்கல இல்லை, இருந்தாலும் அந்த வார்த்தையை சொல்கிறார், நான் அந்த காலத்தில் மூத்தா இருந்தேன்னா நரகவாசியாக மாறியிருப்பேன். அல்லாஹ் என் உள்ளத்தில் இந்த ஏகத்துவ ஒளியை எனக்கு உள்ளத்தில் போட்டான். நான் நபியை வந்து சந்தித்தேன். சந்தித்து உங்களது கைகளை நீட்டுங்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சத்தியப்பிரமாணம் செய்ய முன் வருகிறேன் அப்படிங்கும்போது அல்லாஹ்வின் தூதர் கையை நீட்டுறாங்க. இவர் கையை மடக்கி கொள்கிறார். கையை நீட்டுங்கிறாரு, நீட்ட உடனே இவர் கையை மடக்கி கொள்கிறார். என்னாச்சு, ஏன் கையை மடக்குனீங்க? இல்லை, எனக்கு ஒரு உறுதிப்பாடு தர வேண்டும். என்ன உறுதிப்பாடு? ஐ யுகுஃபர் அலி, நான் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும், எனக்கு மன்னிப்பு வேண்டும், அதை நீங்க எனக்கு உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிறார். அம்ரே, உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாம் அதற்கு முன்பாக இருந்த அத்துணை பாவங்களையும் தகர்த்து விடுகிறது. ஹிஜ்ரத் அதற்கு முன்பு செய்யப்பட்ட அத்துணை குற்றங்களையும் பாவங்களையும் அது அழித்து விடுகிறது. ஹஜ் அதற்கு முன்பு செய்த அத்துணை பாவங்களையும் அது அழித்து விடுகிறது என்பது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இஸ்லாத்திற்கு ஏற்றுக்கொண்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அப்போ அதற்கு பிறகு அவர் தனது கையில், அல்லாஹ்வின் தூதர் கையில் இஸ்லாத்தை ஏற்று சத்தியப்பிரமாணம் செய்துகிறார். இப்போ அவர் சொல்றாரு, இந்த காலகட்டம் என் உள்ளத்தில் அல்லாஹ்வின் தூதர் தான் மிக மதிப்பிற்குரியவராக இருந்தார்கள். சொல்ல போனால் அவருடைய கண்ணியம் என் உள்ளத்தில் எந்த அளவிற்கு இருந்தது என்றால், கண்கள் நிரப்ப அவரை என்னால் காண முடியவில்லை. அல்லாஹ்வின் தூதர் முன்னால் இருப்பார்கள், கண் நிரம்ப முழுவதுமாக அவரை என்னால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு பெரிய மரியாதையும் கண்ணியம் என் உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். நீங்கள் யாராவது அல்லாஹ்வின் தூதரை வர்ணியுங்கள் என்று சொன்னால், என்னிடத்தில் சொன்னால் எனக்கு வர்ணிக்க முடியாது. ஏன்? நான் கண்கள் நிரம்ப அவரை பார்க்கவில்லை. அந்த கண்ணியம் என்பது என்னை பார்க்க விடவில்லை. அந்த அளவுக்கு மீறிய ஒரு கண்ணியம் அவரை நேரில் பார்க்க என்னால் முடியல. அந்த தகுதி, அந்த ஆற்றல் எனக்கு இல்லை. ஆகவே அவரை என்னால் வர்ணிக்க முடியாது. இப்படியும் ஒரு காலம் இருந்தது. இந்த காலத்தில் நான் மூத்தாகி இருந்தேன் என்றால் நான் சொர்க்கவாசியாக மாறியிருப்பேன். மூன்றாவது ஒரு காலம் வந்தது. அதற்கடுத்து ஒரு காலம் வந்தது. அந்த காலத்தில் அதிகாரம் எனக்கு வந்தது.
சில பொறுப்புகள் எனக்கு வழங்கப்பட்டது, அதில் நான் எப்படி நடந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொன்னேன் இல்லையா, இந்த தாத்து சலாசில் இருந்து ஹிஜ்ரி 8 அவர் இஸ்லாத்திற்கு வருகிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்நாள் முழுவதுமே கவர்னரு அல்லது ஒரு பொறுப்பாளர், இப்படித்தான் அவருடைய வாழ்நாள் போய்கொண்டே இருக்கிறது. மரணம் வரை அப்படித்தான் இருக்கிறது. எகிப்தினுடைய ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நிலையில் தான் அவர் மரணிக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-30 ஆண்டுகள் எல்லாம், இத்தனை ஆண்டுகள் ஒரு காலத்தில் நான் ஒரு பொறுப்பாளராக இருந்திருக்கிறேன், இதில் எப்படி நடந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை, அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்பதாக அவர் சொல்கிறார். அதற்கு பிறகு தன்னுடைய அருகில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொல்றாரு, நான் மரணித்து விட்டேன் என்றால் யாரும் எனக்காக ஒப்பாரி வைக்காதீர்கள். அதே போல இந்த மூத்தாயிட்டா சில சடங்குகள்லாம் தூக்கிட்டு போவாங்களா இல்லையா? நம்ம ஊர்ல ஷஹதல்லா இலாஹ இல்லல்லா களிமா சொல்லுங்க, அதை சொல்லுங்க, இப்படி ஒன்று ஒரு பழக்கம் ஒவ்வொரு ஊர்ல இருக்கும். சங்கு ஊதுறது, நெருப்பை தூக்கிட்டு போறது. அவர் சொல்றாரு, யாரும் நெருப்பை தூக்கி கொண்டு செல்லாதீர்கள். அப்ப அந்த நாட்டில் ஏதோ ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கிறது, அதை தூக்கிக்கிட்டு செல்லாதீங்க. ஃபைதா தஃபன் துமுனி, என்னை நீங்கள் அடக்கம் செய்து விட்டால் நீங்கள் அந்த கபரை சுற்றி சிறிது நேரம் அமருங்கள், எனக்கு ஒரு ஆறுதல் ஏற்பட வேண்டும். ஒரு மனுஷன் வாழ்க்கை எப்படி பார்க்கறான்னு பாருங்க. மூத்தாயிட்டா ஏதோ செத்த பிணம்னு இல்லை, நமக்கு கபருக்குள் வைக்கப்பட்ட பிறகு நமக்கு ரூஹு வழங்கப்படும், நமக்கு அந்த பழைய உணர்வு வரும். அப்படி உணர்வு வரும்போது நான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் என்கிற அந்த நிலைகளையெல்லாம் அவர் கற்பனை செய்து சிறிது நேரம் நீங்கள் அந்த இடத்துல இருங்க. ஒரு ஒட்டகத்தை அறுத்து மக்கள் பங்கிடக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம் ஆகும், அந்த அளவிற்கு இருங்கள். நான் என்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் நல்லதா இருக்கிறேன், என் ரப்பினுடைய ரசூலுக்கு தூதர்களுக்கு நான் நல்ல பதிலை சொல்லியிருக்கிறேன் என்பதாக என்னை நான் ஆறுதல் படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறிது நேரம் நீங்கள் அங்கு இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அவர் சொல்கிறார். இப்போ இதற்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், இப்போ இதெல்லாம் அவர் கடைசி நேரத்தில் சொன்ன சில விஷயங்கள், நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், ஒரு மனிதன் எப்படிப்பட்ட காலங்களை எல்லாம் கடந்து வருகிறான். இப்போ இவர் மக்காவிலிருந்து மரணித்திருந்தார் என்றால் அவருடைய நிலை வேறு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் உடனடியாக மரணித்திருந்தால் அந்த நிலையும் வேறு. ஆனால் அதற்கு பிறகு ஆயுள் அவருக்கு வழங்கப்படுகிறது, மிகப்பெரிய ஒரு காரியங்களை எல்லாம் செய்கிறார். அதில் நான் எப்படி நடந்தேனோ என்று தெரியவில்லை என்கிற ஒரு கவலை இருக்கிறது. எல்லா மனிதனுடைய வாழ்விலும் இது போன்ற ஏற்ற இறக்கங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்நாள், இதுதான் பயணம். இந்த பயணத்தில் படைத்தவன் சொன்ன அடிப்படையில் அவனுக்காக நம்முடைய நடவடிக்கைகள் இருந்ததா இல்லையா, முகத்தாச்சனைக்காக மனிதர்களுக்காக இருந்ததா இல்லையா, இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணுக்காக மனிதனுக்காக வாழ்கிறோமா, கண்ணுக்கு தெரியாத மறுமைக்காக படைத்தவனுக்காக வாழ்கிறோமா? இதுதான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. அந்த கேள்வியை தன்னால் முடிந்த மட்டில் அம்ர் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய மிகப்பெரிய ஒரு கண்ணியத்திற்குரிய விருப்பத்திற்குரிய ஒரு நபித்தோழராக அவர் மாறி இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் நமக்கு பல்வேறு வகையான சூழல்களை அமைத்து தருவான். அந்த அனைத்துமே நமது மறுமைக்காக நாம் எப்படி வாழவிருக்கிறோம் என்பதுதான் ஒரு சோதனையாக, ஒரு கேள்வியாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இதை சரியான முறையில் புரிந்து வாழும்போது சிறந்த ஒரு முன்னோடியாக நாம் மாறுகிறோம். நம்மை பார்த்து வாழுகிற தலைமுறை சிறந்த தலைமுறையினராக உருவாவார்கள். இதை புரிந்து வாழ அல்லாஹ் அருள் செய்வானா என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா.